அடுத்து வந்து வேலு நாச்சியார் ராமநாதபுரத்தோட அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வந்து அரச குடும்பத்தோட ஒரு பெண் வாரிசாக வந்து வேலுநாச்சியார் வந்து பிறக்கிறாங்க. மன்னருக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க வந்து வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளிலும் போர்க்கருவிகளையும் கையாளுவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்த்து வளர்ந்து வராங்க. அவங்க வந்து ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் வந்து வல்லமை பெற்றிருந்ததோடு குதிரை ஏற்றத்துலேயும் வில்வித்தை வில்வித்தையிலையும் ரொம்ப திறமையுற்றவங்களாக வந்து இவங்க இருக்காங்க. தனது பதினாறு வயதில் வேலுநாச்சியார் வந்து சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை வந்து மணந்து வெள்ள வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண்மகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவிலில் அரண்மனையை வந்து இவங்க தாக்குறாங்க. இதனால் மூண்ட போரில் ம முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுறாரு. அதனால் தன் மகளோடு தப்பிச் சென்று வேலுநாச்சியார் வந்து கோபால் நாயக்கரோட பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வந்து வாழ்ந்து வராங்க. அந்த மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் வந்து ஒரு படைப்பிரிவை வந்து உருவாக்கியதோடு கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணியை வந்து ஏற்படுத்தி கொள்கிறாங்க. வேலுநாச்சியாரோட சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய் ரா தளவாய் அப்படின்னா அந்த இராணுவ தலைவர் தாண்டவராயர் எழுதிய கடி கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு ஐயாயிரம் காலாப்படைகளும் ஐயாயிரம் குதிரை படைகளும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. வேலுநாச்சியார் வந்து உருது மொழியில் தனது கிழக்கிந்திய கம்பெனியோட கிழக்கிந்திய கம்பெனியோட இருந்த பிணக்குகளை வந்து கடிதத்தில் வந்து விவரித்து எழுதுகிறாங்க. இதனால் மேலும் தான் ஆங்கிலேயரோடு மோதுவதில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவுபடுத்தி இந்த லெட்டரில் எழுதுகிறாங்க. அவங்களோட மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி வந்து தனது திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவராக சையதிடம் வந்து அவங்களுக்கு வேண்டிய இந்த இராணுவ உதவிகளெல்லாம் வழங்குமாறு நான் ஆணையிடுறேன் அப்படின்னு சொல்லி ஹைதர் அலி வந்து சொல்கிறாரு. விருப்பாட்சியின் பாளையக்காரரான கோபால நாயக்கர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, கோபால நாயக்கர் வந்து தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் மணப்பாறையோட லட்சுமி நாயக்கரும் தேவதானப்பட்டியில் இருக்கிற பூஜை நாயக்கருக்கும் இடம் பூஜை நாயக்கரும் வந்து இடம் பெற்றிருந்தாங்க. தனது நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு நல்லுறவு குழுவை வந்து அனுப்பி திப்பு சுல்தான் திப்பு சுல்தானால் கோபால் நாயக்கர் வந்து ஈர்க்கப்படுறாரு. அடுத்து கோயம்புத்தூரை மையமாக கொண்டு இந்த பிரிட்டிஷாரை எதிர்த்த அவர் வந்து பின் நாட்களில் கட்டபொம்மனோட சகோதரரான ஊமைதுரையோட வந்து இவர் வந்து இணையிறாரு. அவர் வந்து உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிகிறாரு. அதனால் பிரிட்டிஷ் படைகளால் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து இவர் வந்து கொல்ல வெற்றி கொள்ளப்பட்டார் வெற்றி கொள்ளப்படுறார். அடுத்து வேலுநாச்சியார் வந்து பிரிட்டிஷாரான ஆயுதங்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்கிற இடத்த வந்து அறிஞ்சிக்க உளவாளிகளை வந்து நியமிக்கிறாங்க. கோபால் நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியோட இராணுவ உதவியோடு சிவகங்கை வந்து மீண்டுமே கைப்பற்றுறாங்க. மருது சகோதரர்களோட உதவியினால் அவர் வந்து அரசியாக வந்து முடிசூட்டி கொள்கிறாங்க. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தோட அதிகாரத்தில் முதல் பெண் நாச்சியார் அல்லது அரசி அப்படிங்கிற பெருமை வந்து அவங்களுக்கு மட்டும்தான் உரியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேலு நாச்சியாரோட நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்தவங்க தான் குயிலி உடையாள் அப்படிங்கிற குயிலி. இவங்க வந்து உடையாள் என்ற பெண்கள் படை வீரர் பிரிவினை வந்து தலைமையேற்றவங்க உடையாள் வந்து அவங்க வந்து வழி நடத்துகிறாங்க. உடையாள் என்பது குயிலி பற்றிய உளவு கூற மறுத்தல் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண். இந்த உடையாளுங்கிறவங்க மேய்த்தல் தொ தொழில் புரிகிறாங்க. உடையாள் அப்படிங்கிறது குயிலிக்கு வந்து உளவு சொல்கிறது, இதை பார்த்து இப் எல்லாத்தையுமே வந்து இந்த படைகளை பற்றி ஒரு இதாக சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி அவங்க தான் அவங்க. நெக்ஸ்ட்டு குயிலி வந்து தனக்கு தானே நெருப்பு வச்சு கொண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் அப்படியே எண்பதில் அப்படியே சென்று பிரிட்டிஷாரான ஆயுத கிடங்களை அனைத்து தாட தாள வாடங்களையுமே அழிச்சவங்க தான் குயிலி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார். இது முடிஞ்சு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. தனது தந்தையாரான ஜெகவீர ராம பாண்டியன் கட்டபொம்மன் இறப்பிற்கு பின்னாடி பாஞ்சாலங்குறிச்சியோட பாளையக்காரராக எத்தனை முப்பது வயசில் வந்து கட்டபொம்மன் வந்து பொறுப்பேற்கிறாரு. இந்த கம்பெனி நிர்வாகிகளான இந்த ஜேம்ஸ் லண்டன் மற்றும் காலின் ஜாக்சன் அப்படிங்கிறவங்க வந்து இவர் வந்து அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து நினச்சிருக்கிறாங்க. அப்போது என்ன அப்போ நடந் அப்போ தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் வந்து கட்டபொம்மனுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ரொம்ப மோதலை வந்து ஏற்படுத்துனுச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் கம்பெனியாரோட நவாப் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையின்படி மைசூரோட திப்பு சுல்தானோட ஆற்காடு நவாப்போட போர் புரிந்து போர் புரிந்த போது கர்நாடகா பகுதியில் வரி மேலாண்மை நிர்வாகமும் கம்பெனியோட முழு கட்டுப்பாடு முழு கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ வசூலிக்கப்பட்ட வரியில் ஆறில் ஒரு பங்கு வந்து நவாப்பிற்கு அவர் குடும்ப பராமரிப்பிற்குன்னு ஒதுக்கப்பட்டது. இப்போ பாஞ்சாலங்குறிச்சியில் வரி வசூலிக்கும் உரிமை வந்து கம்பெனி வந்து பெற்றிருந்தது.
அப்போது அனைத்து பாளைய அனைத்து பாளையங்களிலிருந்தும் வரிகளை வசூலிக்க கம்பெனி வந்து அதன் ஆட்சியாளர்களை வந்து நியமித்தாங்க. ஆட்சியாளர்கள் வந்து பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியதோடு வரிகளை வசூலிக்க படைகளையும் பயன்படுத்தினாங்க. இது வந்து கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே வந்து பெரும் பகையை ஏற்படுத்தினதுக்கு இது முக்கிய காரணம். அது ஜாக்சனோடு ஏற்பட்ட மோதல். கட்டபொம்மனிடமிருந்து வரி வசூலிக்க நிலவரி வந்து நிலுவையானது. அப்போ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாக்கில் மூ மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்கள் தான் இருந்தது. இதை வசூலிக்கிறதுக்காக ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு கர்வமுள்ள ஆட்சியர் வந்து இராணுவத்தை அனுப்ப முனைந்த போது மதராஸ் அரசாங்கமே இதுக்கு அனுமதி அளிக்க மறுத்துச்சு, வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டில் ராமநாதபுரத்துக்கு வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு அவர் வந்து ஆணை பிறப்பிச்சார். அப்போ கட்டபொம்மன் மேற்கொண்ட முயற்சி பலனளிக்காததுனால குற்றாலம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் ஜாக்சன் வந்து அவரை சந்திக்க வந்து அவரை சந்திக்க இவர் மறுத்துட்டார். இவரை சந்திக்க போகல, அதனால் இவர் இவரை சந்திக்க மறுத்துட்டார். இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் செப்டம்பர் பத்தொம்போது அன்று அனுமதி அளித்ததன் போரில் கட்டபொம்மன் வந்து ராமநாதபுரத்தின் ஜாக்சனை வந்து சந்தித்தார். இராணுவத்தோட மொத்த உருமாற்றங்களில் ஜாக்சன் முன்னாடி கட்டபொம்மன் வந்து மூன்று மணி நேரம் வந்து நிற்க நிற்க வச்சதாக சொல்லப்படுறாங்க. ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் வந்து தன் அமைச்சரான சிவசுப்பிரமணியன் வந்து தப்பிச் செல்ல அவரோட தப்பிச் செல்ல இவர் வந்து முயன்றார். உடனடியாக வந்து ஊமதுரை தனது ஆட்சியார்களோடு கோட்டைக்குள் நுழைந்து கட்டபொம்மன் தப்ப உதவினார் இவர். ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடந்த மோதலில் லெப்டினென்ட் கிளர்க் உள்ளிட்ட சிலர் வந்து கொல்லப்பட்டாங்க. சிவசுப்பிரமணியரும் சிவசுப்பிரமணியர் இவரோட அமைச்சர், அவரும் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். நெக்ஸ்ட்டு மதராஸ் ஆட்சிக்குழுவின் முன்பாக ஆஜராதல். பாஞ்சாலங்குறிச்சியில் திருப்பிய திருப்பி கட்டபொம்மன் வந்து ஆட்சியர் வந்து ஜாக்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு தெரியப்படுத்துகிறாரு. இப்போ William Brown, William Oram, John Scomer அவங்க வந்து அடங்கிய குழுவின் முன்பாக ஆஜராகும்படி கட்டபொம்மனை வந்து பணிஞ்சாங்க. அப்போ வந்து சிவசுப்பிரமணியரை சிறையிலேருந்து விடுத்து கலெக்டர் ஜாக்சன் வந்து பணி நீக்கம் நீங்கள் செய்யணும், அப் பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு ஆளுநர் வந்து எட்வர்ட் கிளைவ் வந்து உத்தரவிட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சு அன்று கட்டபொம்மன் ஆஜராகி ராமநாதபுரத்தில் நிகழ்ந்தது எல்லாத்தையுமே கூற்றுறாரு. அப்போ வந்து இவர் கட்டபொம்மன் வந்து குற்றவாளி இல்லை, அவர் வந்து அப்படின்னு சொல்லி இவர் முடிவு பண்ணிடுறாரு. ஜாக்சன் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டு அவரது இடத்துல புது ஆட்சியாளர் லூசிங்டன் அப்படிங்கிறவர் வந்து நியமிக்கப்படுறாரு. கட்டபொம்மனுக்கு நிலுவைத் தொகையில் ஆயிரத்தி நூற்றி பக்கோடாக்கள் நீங்களாக நிலுவைத் தொகையை வந்து இவங்க செலுத்துகிறாரு.
நெக்ஸ்ட்டு கட்டபொம்மனோட பாளையக்காரர்களும் கூட்டமைப்பும். இதற்கிடையில் திண்டுக்கல்லில் கோபால் நாயக்கர், ஆனைமலையில் யதுல் நாயக்கர் போன்ற அருகாமையிலிருந்த பாளையங்களை உள்ளடக்கி தென்னிந்திய கூட்டமைப்பை சிவகங்கையோட மருதுபாண்டியர் வந்து ஏற்படுத்துகிறாங்க. மருதுபாண்டியர் வந்து அந்த தலைவராக செயல்படுறாங்க. திருச்சிராப்பள்ளி ஐயா அறிக்கையெல்லாம் தயாரிக்கிறாங்க. இந்த கூட்டமைப்பில் கட்டபொம்மனோட ஆர்வத்தை வந்து தூண்டுது இவருக்கு. மருது சகோதரர்கள் வந்து கட்டபொம்மன் சந்திப்பதை ஆட்சியர் லூசிங்டன் வந்து தடுக்க தடுக்கு தடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் மருது சகோதரர்களும் கட்டபொம்மனும் இணைஞ்சு ஆங்கிலேயரை எதிர்த்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. கட்டபொம்மன் வந்து தன் செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரர்களோட தங்களோட இணைக்க முயல்றாரு. ஆனால் ஆனால் வந்து சிவகிரியை நோக்கி கட்டபொம்மன் முன்னேறி போகிறாரு. ஆனால் சிவகிரி பாளையக்காரர்கள் வந்து கட்டபொம்மனோட கட்டம் கப்பம் கட்டி வந்திருக்காங்க. அதனால் கா கட்டபொம்மன் சிவகிரியை நோக்கிய படைநகர் வந்து தங்களுக்கு விடப்பட்ட சவாலாகவே வந்து இவருடைய க கம்பெனியர் கருதினர் அப்படின்னு சொல்லி அவர் கம்பெனி தந்த படைகளை திருநெல்வேலிக்கு நோக்கி செல்ல உத்தரவிடுறாங்க. மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் மதராஸில் இருந்த வெல்லஸ்லி பிரபு வந்து திரு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிடுறாரு. அந்த படைகளுக்கு மேஜர் பானர்மேன் தான் தலைமை ஏற்கிறாரு. திருவிதாங்கூர் படைகளும் பிரிட்டிஷ் படைகளோடு இணையுது. கட்டபொம்மனை சரணடைய கோரி நிப ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது செப்டம்பர் ஒன்று அன்று நிபந்தனை ஒன்று வைக்கிறாங்க. கட்டபொம்மன் பிடி கொடுக்காததுனால மேஜர் பானர்மேன் வந்து கோட்டையை வந்து தாக்குறாரு. பானர்மேன் வந்து செப்டம்பர் அஞ்சு முழு படைகளையும் பாஞ்சாலங்குறிச்சியில் கொண்டு நிறுத்துறாரு. ஏன்னா கட்டபொம்மன் ஆஜராகலைன்னு. பானர்மேன் வந்து ராமலிங்கரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவும் கட்டபொம்மன் வந்து மறுத்துடுறாரு. பானர்மன் தாக்குதல் உத்திகளெல்லாம் அடுத்து நெக்ஸ்ட் எப்படி அவர் வந்து கொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவரோட உத்திகள்லாம் வடிவமைக்கிறாரு. கள்ளர்பட்டியில் நடைபெற்ற மோதலில் சிவசுப்பிரமணியர் வந்து கைது செய்யப்படுறாரு. அடுத்து கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பிச் சென்றார். இதனால் எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் கட்டபொம்மன் வந்து இறுதியில் பிடிபட்டுறாரு. சிவசுப்பிரமணியர் நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூணு அன்று தூக்கிலிடப்படுறாரு. நெக்ஸ்ட்டு அக்டோபர் பதினாறு அன்று விசாரணையின் போது கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கிறாரு. திருநெல்வேலிக்கு மிக அருகே கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக இருந்த புளிய பழைய கோட்டைக்கு முன்பு இருந்த புளிய மரத்தில் சக பாளையர்கள் ப பாளையர்களிடமும் முன்னிலையில் கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்டுறாரு. இவ்வாறு போர்ச்செலவுக்குரிய திகழ்ந்த பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர் கட்டபொம்மனோட வாழ்க்கை வந்து இப்படி தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு இதில் சொல்லிடுறாங்க. Next bye.